ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். மூணையும் பிஸ்கட் போடுறதா கொஞ்சம் பெரிய பிஸ்கட்டு அப்படி ஒரு கூடை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து எவ்வளோ அளவுகள்னு பார்ப்போமா? பிங்க்கில் வந்து 16 ஒயர் எடுத்திருக்கேன். ப்ளூ கலரில் 12 ஒயர், எல்லாமே வந்து 9.25 எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து இதோ இந்த படத்தில் காட்டியிருக்க மாதிரி ரன்னிங் ஒயர் பிங்க் வச்சு 4 வருஷம் போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறமா மேலேயும் கீழேயும் ப்ளூ கலர் ரன்னிங் ஒயராக யூஸ் பண்ணிவிட்டு மேலே 4 வருஷம் கீழே 4 வருஷம் போட்டு இப்போ பேஸ் வந்து சைடில் வந்து 12 நான் முடிச்சுக்கலாம். நார்மல் நாட்டு பேஸ் தான். சைடில் வந்து நீட்டம் வந்து 28 போட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம பேஸ் வந்து நார்மலையும் மேலே கிராஸ் நாட்டு கொண்டு போகணுன்னா 4 4 ஒயரையும் செப்பரேட் பண்ணி போடுவோம் இல்லையா, கூட ஒரு ஒயர் ஜாயின் பண்ணுவோம். அந்த மெத்தேடு அடுத்து பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதில் ஒரு என்னென்னா வேறு கலர் போடாமல், அதாவது பிங்க் கலர் கூட வந்து நான் ப்ளூ ஜாயின் பண்ணிவிட்டு அப்போ ப்ளூ கலர் 4 எடுத்து செப்பரேட் பண்ணி அது கூட ப்ளூ கூட பிங்க்கு, பிங்க் ஒயர் கூட ப்ளூ, பார்த்திங்களா அந்த ப்ளூ அதை சைடில் அளவு எடுத்து அதே அளவுக்காக விட்டு நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி விட்டு எடுத்துட்டு சுற்றிலும் ஒவ்வொரு 4 4 ஒயரையும் பிரித்து இது மாதிரி ப்ளூவுக்கு பிங்க்கும் பிங்க்குக்கு ப்ளூவுமா போட்டு முடித்ததுக்கப்புறம் அந்த புதுசாக ஜாயின் பண்ண ஒயரை வந்து 2 2 மட்டும் கிராஸ் நாட்டுக்கு போடுவோம் இல்லையா, பக்கத்து பக்கத்தில் இருக்கிறது அது மாதிரி போட்டு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு அடுத்தது அப்போ என்ன ஆயிரும்னா அந்த இதனுடைய கலரோடு அந்த கலர் சேர்ந்து 6 6 ஒயர் நிற்கும். 6 பிங்க்கு 6 இது ஃபஸ்ட்டு 6 பிங்க் எடுத்து 3 3 பிஸ்கட் போட்டேன். 3ஐயும் 3ஐயும் கிராஸ் பண்ணி இந்த பிஸ்கட் not எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து எந்த இடத்துல எல்லாம் வந்து 2 கலர் மிக்ஸ் ஆகி வருதோ, 3 பிங்க்கு 3 6 பிங்க்கை வந்து ஒரு பிஸ்கட்டு, எங்கெல்லாம் கலர்ஸ் மிக்ஸ் ஆகி வருதோ அந்த இடத்துல எல்லாம் நார்மல் not cross not இப்படி போட்டு முடித்து இந்த ஹைட் வரைக்கும் கொண்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒரு மாற்றமும் இல்லை, அந்த பேஸ் மட்டும்தான் நார்மல், அப்புறம் எல்லாம் கிராஸ் not method. ஒரே கலர் சந்திக்கிற இடத்துல எல்லாம் மீட் பண்ணுற இடமெல்லாம் பிஸ்கட் போட்டு கடைசியாக சொருகிறதுக்கு நம்ம ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக மேலேயும் நார்மல் not cross not போட்டு முடித்து ஈக்குவலாக போடாமல் கொஞ்சம் அந்த ஷார்ப்பாக அதை அரும்பு அரும்பாக இருக்கிற மாதிரி போட்டு முடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் போட்டு பாருங்கள். Thank you friends. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Have a nice day. இந்த 9.25 நான் வெட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. நீங்கள் புதுசாக போட்டு பழகுறதா இருந்தால் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு ஜாஸ்தி வச்சுக்கோங்க. ஏன்னா டைட்டாக போடணும், இல்லைன்னா பத்தாம் போயிடும். பத்தாம் போனால் கொஞ்சம் கஷ்டம். Thank you friends. God bless you.